இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: சீடர் குருவை விட பெரியவரல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவரல்ல. சீடர் தம் குருவைப் போலாகட்டும், பணியாளர் தம் தலைவரைப் போலாகட்டும். அதுவே போதும். வீட்டு தலைவரையே பெயல்செபூல் என அழைப்பவர்கள் வீட்டாரை பற்றி இன்னும் தரக்குறைவாக பேச மாட்டார்களா? எனவே அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறிய முடியாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. நான் உங்களுக்கு இருளில் சொல்வதை நீங்கள் ஒளியில் கூறுங்கள். காதோடு காதாய் கேட்பதை வீட்டின் மேல்தளத்திலிருந்து அறிவியுங்கள். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். காசுக்கு இரண்டு சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றுள் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதிருங்கள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஒரு மனிதன் தீமையை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால், அவனிடத்திலே ஒரு அசாத்திய துணிவு தேவை. நாம் பல நேரங்களிலே அநீதியை, தீமையை கண்டும் காணாமலும் செல்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பயம்தான் காரணமாய் இருக்கிறது. பயங்களில் பெரிய பயம் எது என்றால் உயிர் பயம். நமக்கு என்னவாவது ஆகிவிடுமோ என்ற உயிர் பயம். உயிரின் மீது இந்த பயம் கொண்டிருப்பவர்கள் பல நேரங்களில் பெரிய சாதனையை செய்ய முடியாதவர்களாய் போய்விடுகிறார்கள். பயம்தான் பல நேரங்களில் நம்மை முயற்சி செய்ய விடாமலேயே தடுக்கிறது. எனவே ஒரு மனிதனுக்கு அவனுடைய வெற்றிக்கு, அவனுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பதே பயம்தான். மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ, அல்லது எனக்கு தோல்வி வந்துவிடுமோ, நான் அவமானப்பட்டு விடுவேனோ, அல்லது இதனால் என்னுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுமோ, நான் எதையாவது இழந்து விடுவோனோ, எனக்கு நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதே, நான் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறேனே என்றெல்லாம் சிந்திக்கிற பொழுது பயம் நம்மை முயற்சி செய்ய விடாமல் தடுக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளா நீங்கள் துணிவோடு இருங்கள். எதற்கும் எவருக்கும் பயப்பட தேவையில்லை. நம்ம ஆண்டவர் இயேசுவை இப்படி துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், உடலை மட்டும் கொல்பவருக்காக நீங்கள் பயப்படாதீர்கள் என்றெல்லாம் சொன்ன நம்ம ஆண்டவர் இயேசுவை சிலுவையிலே அவமானப்படுத்தி அறைந்து கொலை செய்தார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படி போதித்த அவருக்கு அவருடைய உயிர் நிரந்தரமாக இல்லை. அவருடைய உயிரை அவர் அவர் இழக்க நேர்ந்தது. உடலை மட்டும் கொல்ல இயன்ற அவர்களால் அவருடைய ஆன்மாவை கொலை செய்ய முடியவில்லை. அவருடைய வெற்றி அங்கேதான் இருக்கிறது. அவர் இறந்தார். மூன்று நாட்களுக்கு பின்பாக கல்லறையை உடைத்து கொண்டு வல்லமையோடு உயிர்த்தெழுந்து வந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்கு தெரியும், இந்த மனிதர்களால் இந்த உடலை மட்டும்தான் கொல்ல முடியும், அவருடைய உயிர்ப்பை தடுக்க முடியாது என்பது. எனவே அந்த அரசன் அதிகாரங்களுக்கெல்லாம் இயேசு பயப்படவில்லை. அவர் துணிவோடு இருந்தார்.
அந்த துணிவுக்கு முக்கியமான காரணம் அவரிடத்தில் உயிர் பயம். உடலை கொன்று, நம் உடலை இந்த உலகத்திலிருந்து கொன்று அழித்து விடுவார்களோ என்ற பயம் இல்லை. அவருடைய சிந்தனை தெளிவாக இருந்தது. எனவேதான் துணிவோடு சாவை எதிர்கொண்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவிடம் நாம் கற்றுக்கொள்ளுவோம். ஏன் பயப்பட வேண்டும்? எதற்கு பயப்பட வேண்டும்? நம் ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார். நம்மோடு இருப்பவர்கள் நம்மை குறித்து ஏளனமாக பேசலாம், நம்மை குறித்து தரக்குறைவாக விசா த அவதூறான செய்திகளை பரப்பலாம். நாம் சோர்ந்திருக்கிற பொழுது நம்மை வீழ்த்துவதற்காக பல காயம் காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லி நம்மை மேலும் காயப்படுத்தலாம், துன்புறுத்தலாம். ஆனால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் நன்மையை செய்கிறேன், உண்மையை பேசுகிறேன், நேர்மையோடு இருக்கிறேன் என்று சொல்லி உங்களை நீங்கள் தேற்றிக் கொள்ளுங்கள். பயப்படாதீர்கள். நீங்கள் பயந்து விட்டால் உங்கள் எதிரி வெற்றி அடைந்து விட்டான் என்று அர்த்தம். எனவே உடலை மட்டும் கொள்பவருக்காக பயப்படாதீர்கள். இந்த வசனத்தை புரிந்து கொண்டதனால்தான் இயேசுவின் சீடர்கள், திருத்தூதர்களெல்லாம் மிக துணிவாக அரசர்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு எதிராக உண்மையை உரக்கச் சொன்னார்கள். என் தலையை வெட்ட வேண்டுமா? என்னை கொல்ல வேண்டுமா? கொன்று போடுங்கள். அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். உண்மையை எடுத்துச் சொல்வது, நற்செய்தி அறிவிப்பது எங்கள் பணி என்று சொல்லி துணிவோடு இருந்தார்கள். இரத்தம் சிந்த அவர்கள் பயப்படவில்லை. மறை சாட்சிகளாக தன்னுடைய இரத்தத்தை சிந்துவதற்கு துணிந்து விட்டார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே அந்த மறை சாட்சிகளைப் போல நாம் துணிவோடு இல்லாவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் சிறு சிறு பயங்களை எல்லாம் நம்மை விட்டு அகற்றி விடுவோம். துணிவோடு இருந்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றிகள் தானாக வந்து சேரும். அஞ்சாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அவர் வாக்கு மாறாத தெய்வம். அவர் ஒரு பொழுதும் உங்களை விட்டு விலகிச் செல்ல மாட்டார். உங்கள் அருகில், உங்கள் மத்தியில் எப்பொழுதும் அவர் பிரசன்னமாக இருந்து உங்களை வழிநடத்துவார். எச்சரிக்கையாயிருங்கள், கவனமாக இருங்கள், துணிவோடு இருங்கள். கவலைகளையெல்லாம் ஆண்டவரிடத்தில் விட்டு விடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். நாங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உம்மை போற்றி புகழ இதோ இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உடல் மன வேதனைகளினால் இதோ கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க வாரும். உடல் மன வேதனைகளிலிருந்து நோய்களிலிருந்து இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய பய உணர்வுகளையெல்லாம் எடுத்துவிட்டு நாங்கள் துணிவோடு இருக்க, நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற மேலான நம்பிக்கையோடு இருக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ இந்த தம்பதியினர் விரைவில் அவர்கள் விரும்பும்படியான ஒரு குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, இதோ திருமணமாகவில்லையே என்று சொல்லி எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அவருடைய எதிர்காலத்தை குறித்து வேதனையோடும் கண்ணீரோடும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதோ அவருடைய திருமண வாழ்வை ஆசீர்வதித்து கொடுப்பீராக. பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாய் இணைந்து வரும்படியாக, அன்பில் சமாதானத்தில் ஒற்றுமையில் வளரும்படியாக நீர் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார ஆசீர்வாதங்களை தாரும் ஆண்டவரே. நாங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களுக்கு வெற்றியை தாரும். அவர்கள் எழுதக்கூடிய தேர்விலே, அவர்கள் படிக்கக்கூடிய பாடங்களிலே அவர்கள் முழுமையான வெற்றியை காணும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்களுக்கு அமைவதாக. இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே, நீரே எங்கள் குடும்பத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. நீரே அவர்களை வழிநடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையும் நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.